உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்தும் தமிழ்நாட்டில் நடக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள், சமூகம், அரசியல் சார்ந்த கருத்துக்கள் குறித்தும் பேசுவதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த வலையொலி. அண்மையில் இந்தியாவுக்கு வந்துள்ள இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகாவிடம் இலங்கை இராணுவத்தால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவதை தடுக்க வேண்டும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும், எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்களும், தமிழ்நாடு முதலமைச்சரான ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களும் வலியுறுத்தியுள்ள போதும் அவர்கள யாருமே கச்சத்தீவு மீட்பு குறித்து வாயே திறக்கவில்லை என்பது நமக்கு மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்குது. எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் என்ன தீர்வு எட்டினாலும் அது ஒருபோதும் தமிழர்களுக்கான எந்தவித பயனும் தமிழர்களுக்கான எந்தவித பாதுகாப்பும் தரப்போவது இல்லை என்பதை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழின முன்னோர்களான ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய ஆளுகைக்கு உட்பட்ட சுமார் 285 ஏக்கர் நிலப்பரப்புள்ள இந்த கச்சத்தீவு வரலாறு அடிப்படையில நாம எடுத்து பார்த்தாலும் இல்ல வாழ்வியல் அடிப்படையில நாம எடுத்து பார்த்தாலும் அது முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரு நிலப்பகுதி. இது வரலாறு, இது யாராலும் மறுக்கவே முடியாது. கடந்த 1974ஆம் ஆண்டு அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல இந்தியா இலங்கை இடையே ஏற்பட்ட சட்டவிரோத ஒப்பந்தம். எப்படி சட்டவிரோத ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்திய அரசு தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது. இது நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்திய ஒன்றியத்தில் இணைக்கப்பட்ட எந்த ஒரு பகுதியையும் பிற நாட்டிற்கு வழங்க வேண்டும்னா அது இந்திய ஒன்றிய அரசு மட்டும் விருப்பப்பட்டா பத்தாது. இந்திய நாடாளுமன்றத்திடமும் தொடர்புடைய மாநில அரசிடமும் ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இவற்றில எந்த விதியுமே பின்பற்றாத சட்டத்திற்கு புறம்பாக அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தாங்க. அன்றைக்கு தமிழ்நாடு முதல்வராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் இதை தடுத்து நிறுத்தாமல் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். தமிழர்களுக்கு பச்சை துரோகத்தை செய்தது இந்த திமுக அரசுதான். இந்தியா கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த பிறகுதான் இலங்கை கடற்படையினால தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்குதலுக்கு உட்படுவதும் கொடுமைகளுக்கு உட்படுவதும் தொடங்கின. கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்களை சிறைபிடிப்பதும் அவர்களுடைய படகுகளை மீன்களை அபகரித்துக் கொள்வதும் வலைகளை சேதாரப்படுத்துவதும் துப்பாக்கிச்சூடு நடத்துவதும் உயிரை பறிப்பதும் போன்ற எண்ணற்ற கொடுமைகள் அதன் பிறகுதான் ஆரம்பிச்சது.
தமிழ்நாட்டில் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்திலேயும் சரி, தற்போது திமுக ஆட்சி காலத்திலேயும் சரி, அதே போல இந்திய ஒன்றியத்தை காங்கிரஸ் ஆண்ட போதிலும் பிறகு பாஜக ஆண்ட போதிலும் தொடர்ந்து வரும் தமிழக மீனவர்கள் தாக்குதலை தடுத்து நிறுத்த நாட்டை ஆளுகின்ற எந்த ஆட்சியாளர்களும் ஒரு துளியும் அணு அளவும் முயன்றதில்லை என்பதுதான் இங்க நிதர்சனமான ஒரு உண்மை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதிகார மாற்றம் எத்தனை முறை நடந்தாலும் தமிழர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதல் மட்டும் தொடர்கதையாகவே உள்ளது. அதற்கு எந்த எதிர்வினையும் இல்லாம ஒப்புக்கு மட்டும் கடிதம் எழுதிவிட்டு கடமை முடிந்ததாக ஆட்சியாளர்கள் கடந்து போவது எந்த வகை நியாயம் சொல்லுங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க, எந்த வகை நியாயம்? தமிழக மீனவர்கள் கண்ணீர் கடலில் தத்தளிக்கும் ஒரு கொடுந்துயர வரலாறாகவே இந்த வரலாறு இருக்குது. 800க்கும் மேற்பட்ட மீனவர்களை வெறிபிடித்த சிங்களன் நடுக்கடலில படுகொலை செய்யப்பட்ட போதிலும், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்ட போதிலும் எந்த ஆட்சியாளர்களும் அதனை பொருட்படுத்தவே இல்லை. இல்ல நான் கேட்கிறேன், தமிழர்கள் இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா? தமிழக மீனவர்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு வரி செலுத்தவில்லையா? இல்ல வாக்குதான் செலுத்தவில்லையா? கடந்த கால துரோக வரலாற்றை இனிமேலும் தொடர்ந்தால் இந்த நாட்டின் மீது எங்களுக்கு எப்படி பற்று இருக்கும்? எனவே இந்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற மோடி தலைமையிலான பாஜக அரசு இந்தியாவுக்கு வந்துள்ள இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கச்சத்தீவை மீட்க முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. இல்லைனா என் பெரியப்பா செந்தமிழ் சீமான் அவர்கள் சொல்வது போல கச்சத்தீவை மீட்டு கொடு, இல்லையே எங்களை தனியே பிரித்து விடு என்பதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். இது சரியா தவறா என்பதை நீங்களே முடிவு செய்துக்கோங்க.